அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்திக்கிறார். நேரலையில் பார்க்கலாம்.
இந்தியா கூட்டணி இருபத்தி எட்டு இடங்களில் முன்னிலை வகிப்பதாகவும் தொலைக்காட்சியில் வந்த செய்தி. இன்றைய தினம் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று சாதனை படைக்க உள்ளது. இது சரித்திர சாதனை வெற்றி என்று கூட குறிப்பிடலாம். இந்திய கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் பீகார் தேர்தலுக்கு முன்பாக எவ்வளவு விமர்சனங்களை வைத்தார்கள். எஸ் ஐ ஆர் நடைபெறுகிறது ஒரு மோசடி என்றெல்லாம் குற்றம் சுமத்தினார்கள். எஸ் ஐ ஆர் பணி என்பது உண்மையான வாக்காளர்கள் தேர்தலிலே அவர்கள் பங்கு பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எஸ் ஐ ஆர் பணி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த கட்சிகளெல்லாம் திமுக உட்பட பல்வேறு விமர்சனங்கள் செய்யப்பட்டன. அதையெல்லாம் மீறி இன்றைய தினம் தேசிய ஜனநாயக கூட்டணி சுமார் இருநூத்தி இருநூத்தி எட்டு இடங்களில் முன்னிலை வைத்து மிகப்பெரிய வெற்றி பெற உள்ளது. இதிலிருந்து தெரிய வருவது உண்மையான வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள். அதே போல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எஸ் ஐ ஆர் பணி தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்ட உடனேயே திமுக திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் அனைத்துமே இதை எதிர்த்தன. அதற்கு காரணம், பல ஆண்டுகளாக வாக்காளர் பட்டியலில் இறந்தவருடைய பெயர்கள் தொடர்ந்து இடம்பெற்று வந்தன. அதோடு நகர பகுதியிலே மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பகுதியிலே வசிக்கின்றவர்கள் அந்த பகுதியிலிருந்து வேறொரு இடத்திற்கு குடிபெயர்கின்றார்கள். அப்படி குடிபெயர்களுடைய வாக்காளர்களும் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று வந்தன. அதையெல்லாம் எஸ் ஐ ஆர் பணி மேற்கொள்கின்ற பொழுது இறந்தவர்கள், குடிபெயர்ந்தவர்கள், போலி வாக்காளர்களை கண்டறிந்து அவையெல்லாம் நீக்கப்பட்டு ஒரு உண்மையான நேர்மையான வாக்காளர் பட்டியலை தயாரிக்கப்பட்டு அதன் மூலமாக தேர்தல் நடைபெற்றால் ஒரு நியாயமான தேர்தல் நடைபெறும். அதைத்தான் நாங்கள் குறிப்பிட்டோம். எஸ் ஐ ஆர் பணி என்பது மிக முக்கியம். இருபத்தி ஓரு ஆண்டு காலமாக இந்த எஸ் ஐ ஆர் பணி மேற்கொள்ளவில்லை. இதற்கு முன்பு எட்டு முறை எஸ் ஐ ஆர் பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இருபத்தி ஓரு ஆண்டு காலமாக இந்த பணி மேற்கொள்ளாத காரணத்தினால் இறந்தவர்களும் ஒரு இடத்தில் குடிபெயர்ந்தவர்கள் மற்றொரு இடத்திற்கு குடிபெயர்ந்தவர்களும் அந்த வாக்காளர் பட்டியலே தொடர்ந்து இடம்பெற்று வந்த காரணத்தினால் ஒவ்வொரு தொகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் அப்படியே அந்த வாக்காளர் பட்டியல் இடம்பெற்று வந்தது. இந்த எஸ் ஐ ஆர் பணி மேற்கொள்கின்ற பொழுது வீடு வீடாக பி எல் ஓ சென்று அவர்களை விசாரித்து அந்த வீட்டில் வசிக்கின்ற உரியவரிடம் வாக்காளர் படிவங்களை கொடுக்கப்பட்டு அதை பெற வேண்டும். அதுதான் எஸ் ஐ ஆர் பணியுடைய திட்டம், நடைமுறை. ஆனால் தமிழகத்தில் இந்த எஸ் ஐ ஆர் பணி பல்வேறு மாவட்டங்களிலும் சென்னை மாநகரம் பல்வேறு மாநகராட்சியிலும் சுணக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் அரசாங்கம் இதில் தலையிடுகிறது. சென்னை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் அந்த பி எல் ஓவாக நினைவு நியமிக்கப்பட்டவர்கள் நான்காம் வரை தான் படிச்சிருக்கிறார்கள். அவர்கள் எப்படி போய் வாக்காளர் இடத்தில் இந்த வாக்காளர் படிவத்தை கொடுத்து அந்த வாக்காளர் எடுத்துச் சொல்ல முடியும் விவரங்களை? இதை நான் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்திலே எங்களுடைய கழக நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் தெரிவித்தும் கூட அதையெல்லாம் மாற்றாமல் இருக்கின்றார்கள். வேண்டுமென்றே திட்டமிட்டு எஸ்ஆர் எஸ்ஐஆர் பணி முறையாக நடைபெறக்கூடாது என்று பல அதிகாரிகள் இதற்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் அவர்களுக்கு வாய்மொழி உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. இது மிக மிக கண்டனத்துக்குரியது. அரசு அதிகாரிகள் தேர்தல் ஆணையம் நேரடியாக அனைத்து பணியாளர்கள் நியமிப்பதில்லை. அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மாவட்ட தேர்தல் அதிகாரிகளாகவும், மாநகராட்சியில் இருக்கின்ற ஆணையாளர்கள் அவர்களுடைய சென்னை மாநகராட்சி என்றால் ஆணையாளர் தான் அது தேர்தல் அதிகாரியாக இருக்கின்றார். அவர்கள்தான் இந்த பி எல் ஓ அலுவலர்களை நியமிக்கின்றார்கள். அப்படி அவர்கள் அலுவலரை நியமிக்கின்ற பொழுது தகுதியானவர்களை நியமிக்காத காரணத்தினாலே பல்வேறு இடங்களிலே குளறுபடி இருந்து கொண்டிருக்கின்றது இந்த எஸ் ஐ ஆர் பணியிலே.
ஆக இனிமேலாவது தேர்தல் ஆணையம் விழிப்போடு இருந்து செயல்பட்டு எந்தெந்த மாநகராட்சியிலே எந்தெந்த மாவட்டத்திலே இப்படி எஸ்ஐஆர் பணிக்கு முரண்பாடாக செயல்படுகிறார் என்பதையெல்லாம் கண்டறிந்து உண்மையான வாக்காளர் பட்டியல் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த செய்தி தொலைக்காட்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், இதுக்கு கால அவகாசம் போதல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒன் மந்த் தான் கொடுத்துருக்காங்கன்னு. இன்னொன்னு, அந்த படிவத்திலேயே குழப்பம் இருக்குன்னு சொல்லி உங்க முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூட சொல்லியிருக்காரு.
சார், படிவத்திலெல்லாம் குழப்பம் இல்லை, பூர்த்தி செய்ய வேணும். அந்த பூர்த்தி செய்வதற்கு தகுதியான பிஎல்ஓ நியமிக்க வேணும். அதுல என்ன இருக்குது? மூணு காலம் தான் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். அந்த மூணு காலத்துல வந்து முறையா பூர்த்தி செய்வதற்கு அதுக்கு தான் நான் சொன்னேன். நான்காம் வகுப்பு படித்தவர்களை எப்படி அவர்கள் பிஎல்ஓ நியமிக்கப்பட்டா அந்த படிவத்தை பூர்த்தி செய்ய முடியும்? இதை யார் செய்வது? அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், சென்னை மாநகராட்சியில் மாநகராட்சிகள் ஆணையாளர் தான் செயல்படுத்த வேண்டும். அவர்கள் முறையாக செயல்படாத காரணத்தினால இந்த குழப்பம். அது மட்டும் இல்ல, காலதா போதாதுங்கிறீங்க. ஒரு தேர்தல் அறிவிச்சு ஒரே மாசத்துல முடியுது. அறிவிக்கப்பட்ட பதினாலு நாள்ல நாமினேஷன் தாக்கல் பண்ணி முடிச்சிடுறாங்க. பதினாலு நாட்கள் வாக்குகள் கேட்கிறோம். அது முடிஞ்ச பிறகு மூன்று நாள் கழிச்சு வாக்கு எண்ணி முடிச்சிடுறாங்க. ஆக முப்பது நாள்ல தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடைமுறைக்கு வந்து நாமினேஷன் போட்டு அப்புறம் வாக்குகள் சேகரிக்கப்பட்டு வாக்குப்பதிவு நடந்து வாக்கு எண்ணிக்கை முடிவதே முப்பது நாள்ல. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஓ நியமிக்கிறாங்க. அது குறிப்பிட்ட மாதிரி ஒரு முன்னூறு வீடுக்கு மேல இருக்காது. சுமார் ஆயிரத்தி இருநூறு வாக்குகள் வச்சிருக்கிறாங்க. முன்னூறு வீடுகள் தான் இருக்கும். அப்படி முன்னூறு வீடுகள் இருக்கின்ற போது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஐம்பது வீடு என்று எடுத்துக்கொண்டால் கூட அவர் நேரடியாக அந்த ஐம்பது வீட்டில் இருக்கின்ற வாக்காளரை சந்தித்து இந்த படி.
பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றது குறித்து விமான நிலையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம்.